ஹலோ வணக்கம், உங்கள் புனியம்மா. இன்றைக்கி வந்துங்க ரொம்ப சத்தான ஒரு உளுந்து சட்னி தான் பண்ண போகிறோங்க. கருப்பு உளுந்து வச்சு சட்னி. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் வாரம் ஒருக்கா இப்படி பண்ணி பாருங்கள். நான் சித்தாவுக்கு போயிட்டுருக்கையில் தான் சொன்னாங்க இந்த மாதிரி உளுந்தம் சட்னி, அது கருப்பு உளுந்து வச்சு சட்னி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வாரம் ஒருக்கனாலும் சாப்பிட்டிங்கன்னா உடம்பு வலி கை கால் வலியெல்லாம் நல்லா கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து அதிகமாக ஒன்றும் தேவையில்லைங்க. புளி துளி வேலை, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, பூண்டு ஒரு நாலுங்க, அப்புறம் வந்து உளுந்துங்க. இது ஒரு நாலு ஸ்பூன் வருங்க உளுந்து. நாங்கள் ஒரு மூணு பேர்த்துக்கு தாங்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் தான் வருங்க. அப்புறம் மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரிங்க, அவ்வளோவே தான். இதுக்கு வேறு இல்லை எதுவுமே இல்லை. கடைசியாக வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டு வறுத்து சட்னி அரைச்சிக்க வேண்டியதானுங்க. அதாவது கல்லில் அரைச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு அதனால் கல்லில் அரைக்க முடியறது இல்லைங்க, மிக்சி இல்லைங்க. நீ அடுத்த தடவையில் கல் எடுத்து போட்டு அரைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா செவக்கா வந்து வறுத்து அரைச்சிக்கணுங்க. நல்லா மணமாக இருக்குங்க. நாலு ஸ்பூன் தாங்க ஒரு மூணு பேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயங்க, கடைசியாக தேங்காயும் பெருங்காயம் போட்டு இறக்கிக்க வேண்டியதானுங்க. வேறு நல்லா மணமாக செவந்துருச்சுங்க. ஒன்றே அது இந்த வெங்காயம் புளி பூண்டு எல்லாம் இதுக்குள்ளேயே போட்டு பாருங்க இந்த மாதிரி வறுவட்டுருச்சு. போதே நீ தேங்காயை போட்டு இறக்கி இறக்கியாச்சு. தேங்காய் போட்டு ஆறுன்னு விட்டு அரைச்சிட்டு வர வேண்டியதானுங்க. தேங்காய் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டுங்க. இது அப்படியே ஆறட்டுங்க. ஆறுன்னு விட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம்னா அப்புறம் இதுக்கு கூட பீ பீக்கங்காய் சாதத்துக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வந்து சாதத்துக்கு போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
அப்புறம் பீக்கங்காய்ங்க அது கூட சைடிஷ் வறுத்துக்கலாம் அப்படின்னு அதுவும் வறுத்துட்டு அப்புறம் இதை அதை தாளித்து நல்லா வ வணக்கி விட்டு உப்பும் மஞ்சத்தூள் காரமெல்லாம் போட்டு இதுக்கு உப்பு போட்டு அப்புறம் அது கொஞ்சம் சாம்பார் தூள் மாதிரி பீக்கங்காய்க்கு காரம் மஞ்சத்தூள் போட்டு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க.
சட்னிக்கு உப்பு போட்டுங்க.
இது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் உளுந்து சட்னிக்குங்க. எதுக்கும் பருப்புங்கிறதுனால வெயிலுக்கு வாவி இது பிடிச்சிக்காத இருக்கிறதுக்கு இது சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க காய்க்கு. அப்புறம் வறுத்துட்டு மூடி வச்சுட்டு அது வேகட்டுங்க. இதை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கெட்டியாக அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் சாப்பாட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்குங்க. சரி நீங்களும் அரைச்சி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை அப்படியே தாளிக்கிறனாலும் தாளிச்சிக்கலாங்க, அப்படியே வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம்.
சூப்பராக இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள். இது உளுந்தில் கருப்பு உளுந்தில் கஞ்சி வச்சு கஞ்சி ஒரு நாளைக்கு காய்ச்சறேன் பாருங்கள். கஞ்சி சூப்பராக இருக்கும். சட்னி இந்த மாதிரி தாளிக்கிற கூட கருப்பு உளுந்தை கூட தாளிச்சிக்கலாங்கிறாங்க. சரி, நம்ம இது கருப்பு உளுந்து வச்சு எது எதில் முடியுமோ அதில் பண்ணால் சத்து, கை கால் வலி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் பண்ணி பார்க்கலாங்க. சரி, உளுந்து கஞ்சி ஒரு நாளைக்கு பண்ணுறேங்க. நீங்களும் இப்படி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய். அடுத்த வீடியோ.